ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது கேட்குறது தமிழ் அனிமே நேஷன். நான் உங்கள் ஹோஸ்ட். One Piece episode பதிமூணு, the terrifying duo Nyaban Brothers versus Zoro. வில்லேஜுக்குள்ளே போக ட்ரை பண்ண எல்லா கொள்ளையர்களையும் அடித்து பறக்க விட்டு அந்த ஸ்லாப்போட டாப்பில் லூஃபி அண்ட் ஜோரோ நின்றுட்டு இருக்காங்க. ஜாங்குக்கு ஒன்றுமே புரியல. நைட்டு முடிஞ்சு பகல் தொடங்கிருச்சு, ஆனால் நம்ம இன்னும் வில்லேஜ் உள்ளேயே போகாமல் இருக்கோம். கேப்டன் கூரோ வேற செம்ம ஷார்ட் டெம்பர்டு, என்ன பண்ண போறானோ நம்மள அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்கான் ஜாங்கோ. நாமி அண்ட் ஊசா ஒரு வழியா வந்துட்டீங்களா, ஏன்டா இவ்வளோ லேட்னு ரத்தம் சொட்ட சொட்ட கேட்குறாங்க. ஜோரோ நாமியை பார்த்து உன்னால தாண்டி நான் லேட்டா வந்தேன் அப்படின்னு கத்துறான். லூஃபி உசாப் கிட்ட, டே மூக்கா, நார்த் எந்த பக்கம்னு சொல்லாம ஏன்டா போனேன், உன்னால தான் நான் லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஊசாப்பு, நீ தாண்டா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மொத ஆளாக ஓடுன அப்படின்னு லூஃபியை பார்த்து சொல்கிறான். இப்போ ஜாங்கோ கீழே அடி வாங்கி விழுந்து கிடக்கிற அவனோட ஆளுங்க எல்லாரையும் கூப்பிட்டு, கேப்டன் கூரோ நம்ம வரலன்னு காத்துட்டு இருப்பாரு, செம்ம காண்டில் இருப்பாரு, அவர் என்ன பண்ணுவார்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல எல்லாரும் பயத்தில் அப்படியே செத்துருவானுங்க போல, அப்படி அலறானுங்க. உடனே ஜாங்கோ அவன்கிட்ட இருக்க அந்த ஹிப்னாட்டிஸ் பண்ற ரிங்கை எடுத்து ஆட்டிட்டே அவனோட ஆளுங்களை கிட்ட சொல்றான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க லூஃபி ஜாங்கோ என்ன பண்றான்னு நல்லா ஷார்ப்பாக பார்க்குறான். ஜாங்கோ அந்த ரிங்கை எடுக்கிறான், ஆட்டிக்கிட்டே ஒன் டூ த்ரீ ஜாங்கோ அப்படின்னு சொன்னதும் அவனோட ஆளுங்கெல்லாம் வெறித்தனமாக மாறிடுறாங்க. என்னதான் ஆல்ரெடி அடி வாங்கி படுத்துட்டு இருந்தாலும் வீக்காக இருந்தாலும் ஜாங்கோ அவங்கள ஹிப்னாட்டிஸ் பண்ணி அவங்கள ரொம்ப வலிமையானவனா நம்ப வச்சிருக்கான். ஸோ அவங்கெல்லாம் வெறியோட வராங்க கத்திக்கிட்டு. அதில் ஒருத்தன் வெறுங்கையாலேயே பெரிய பாறை அடிச்சு பழகணும், சுக்குநூறா செதறுது. இதை பார்த்த ஊசாப் அண்ட் சோரோக்கு எப்படிரா அப்படின்னு ஷாக்கு. நாமி தான் சொல்றா அவங்கெல்லாம் ஹிப்னாட்டிஸ் ஆகியிருக்காங்க. கீழே இருந்து மொத்த கொள்ளையர்களும் காட்டு மிராண்டிங்க மாதிரி கத்திக்கிட்டு ஓடி வராங்க. ஜோரோ ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறான். நாமி அண்ட் ஊசப் ஓரமாக ஒளிஞ்சிக்கிறாங்க. ஜோரோ லூஃபி கிட்ட பேசுகிறான், சம்பவம் பண்ண ரெடியா அப்படின்னு. ஆனால் லூஃபி ஒன்றுமே பேசல, அமைதியாக இருக்கான் அண்ட் வித்தியாசமாக இருக்கான். கீழே இருந்து எல்லாம் ஓடி மேலே வந்துட்டு இருக்காங்க. இப்போ லூஃபி அவங்கள பார்த்து பயங்கரமாக கத்துறான். கத்திக்கிட்டே அவன் கீழே அவங்கள பார்த்து ஓடுறான். என்னடா நடக்குது இங்கே? அந்த கொள்ளையர்கள் மாதிரி தான் அவனும் கத்துறான், அவங்கள மாதிரி கத்திட்டு ஓடுறான். ஜோரோக்கு ஒன்றும் புரியல. அப்போதான் நாமி சொல்றா, அட கொடுமையே, லூஃபியும் ஜாங்கோவோட ஹிப்னாட்டிசம்ல மயங்கிட்டான்னு. பட் இதில் என்ன நல்ல விஷயம்னா, சும்மாவே லூஃபி ஸ்ட்ராங்காக இருப்பான். இப்போ சொல்லணுமா, வெறித்தனமாக இருக்கான். நேராக ஓடி போய் அவனோட ஸ்பெஷல் அட்டாக்கை போடுறான். கைகளை வேகமாக பஞ்ச் பண்ணுறான். அவன் பண்ணுற வேகத்துக்கு நம்ம பார்த்தா அவனுக்கு நிறைய கைகள் இருக்கிற மாதிரி தெரியும். அத்தனை கைகளோட பஞ்சும் அங்கேருந்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கை அளவுக்கு வருது. ஏகப்பட்ட கை போயிட்டு போயிட்டு வருது. ஸோ அங்கேருந்த மொத்த ஜாங்கோவோட ஆட்களும் பறந்து போயிட்டு அவன் கால் கிட்ட விழுறாங்க. இப்போ லூஃபி நேராக ஓடி போகிறான். கீழே விழுந்த எல்லாரையும் தாண்டி ஜாங்கோ கிட்ட போகிறான். நம்ம நினைச்சா அவன் ஜாங்கோவையும் தாண்டி ஓடுறான். எங்கடா ஓடுறான்னு பார்த்தா அந்த ஜாங்கோ குரூவோட ஷிப் இருக்குல்ல, அந்த ஷிப்போட ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பீஸை பிடிச்சி அப்படியே தூக்குறான். மொத்த ஷிப்பும் ஆடுது. அதில் அந்த ஷிப்போட ஒரு பார்ட்டு தனியாக கலண்டி லூஃபி கையோட வந்துடுது. அவ்வளோ பெரிய பீஸு. அதை வச்சு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறான். அப்போ ஜாங்கோ டக்குன்னு ரிங் எடுத்து ஒன் டூ த்ரீ ஸ்லீப் அப்படின்னு சொல்ல லூஃபி தூங்கிடுறான். என்ன, அவன் தூங்கும்போது அந்த பெரிய பீஸும் அவன் மேலேயே விழுந்து நசுங்கிடுறான். அதை பார்த்து ஊசுப் உடனே அலறிட்டு ஐயோ லூஃபியை காப்பாற்றணும்னு சொல்ல Zoro சிரிச்சுட்டு அவன் சாவலாம் மாட்டான், முதல்ல நீ உன்னோட காயத்தை சரி பண்ணுன்னு சொல்கிறான். வில்லேஜில் அந்த கிளாகடோரை பார்த்த அந்த ஒரு குட்டி கொஞ்சம் இருக்கான்ல, அவன் ஓடி போய் மற்ற ரெண்டு குட்டி கொஞ்சம் கிட்ட சொல்லி உசு பைரட்ஸ்க்கு வேலை வந்துடுச்சு, வாங்க போய் கயாவை பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் அவங்களால எப்பவும் ஊசா போகிற அந்த பாதை வழியாக போக முடியல, அதெல்லாம் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா நேற்று ஊசா பண்ண பிரச்சனையில் அந்த பாதையெல்லாம் மூடிட்டாங்க. பெட்டில் படுத்திருக்க கயாவுக்கு கெட்ட கனவு. உசாப் அவளை கொலை பண்ணுற மாதிரி பெரிய கத்தியோட வரான். அலறி எழுந்துக்கிறா. நேராக போய் கிளாகடோரோட டோரை நாக் பண்ணுறா. ஆனால் யாரும் ஓப்பன் பண்ணல. ஸோ அவளே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரே அதிர்ச்சி. அங்கே அந்த க்ளீன் பண்ண ஆளு ரத்த கலரியாக கிடக்குறான். கயா ஓடி போய் மேரி மேரி உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டு கிட்ட போய் பார்க்குறா. அந்த மேரி இன்னும் உயிரோட தான் இருக்கான். அவன் கயா கிட்ட, நாம மோசம் போயிட்டோம் சின்னம்மா, நாம மோசம் போயிட்டோம், அந்த கிளாகடோர் சரியான ஃப்ராடுக்கார பயலாக இருக்கான், அவன் உங்களோட சொத்துக்காக உங்களையும் இந்த வில்லேஜும் அழிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் சொல்கிறான். அவ்வளோதான், கயாவுக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. உசாப் அவ்வளோ சொன்னானே, நாம அவன் சொன்னதை கேட்கலையே அப்படின்னு கத்துறா. இப்போ மேரி சொல்கிறான், பேசாமல் அந்த கிளாகடோர் கேட்குறதெல்லாம் பண்ணுங்க, அப்போ தான் உங்கள் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து வராது, இந்த வில்லேஜும் சேஃபாக இருக்கும். இதெல்லாம் கேட்ட கயா, கரெக்டு தான், நாம போய் கிளாகடோர் கிட்ட பேசி யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஆகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு கிளம்பி அந்த ஷோரை நோக்கி நடக்கிறா. அந்த குட்டி குஞ்சான்ஸும் இவளை பார்த்துட்டு அப்பாடா கயாவுக்கு ஒன்றும் ஆகலை, ஆனால் இப்போ எங்கே போறா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ சண்டை செய்கிற இடத்துக்கு போகலாம். ஜாங்கோக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னு அவனால் புரிஞ்சிக்க முடியல. அவன் கேப்டன் கூரோ இவங்களெல்லாம் சின்ன பசங்க, இவங்களால எந்த ஆபத்தும் இல்லைன்னு தானே நம்ம கிட்ட சொன்னான், ஆனால் அவர் எவ்வளோ தப்பாக புரிஞ்சு வச்சிருக்காரு, இதை எப்படி நான் அவர்கிட்ட சொல்றது அப்படின்னு ஜாங்கோ திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். பிளான் படி எதுவுமே நடக்கல. ஸோ கேப்டன் கூரோ நம்மளோட இந்த நிலைமையை பார்த்தாருன்னா கண்டிப்பாக எல்லாரையும் கொன்னுடுவாருன்னு அலறிட்டு இருக்கும்போது அப்போதான் ஞாபகம் வந்துச்சு, ஆஹா நம்மக்கிட்ட ஒரு துருப்பு சீட்டு இருக்கே. உடனே அவனோட ஷிப் பக்கம் பார்த்து கூப்பிடுறான், Nyaban Brothers வாங்கடா இங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கானுங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சுத்தமாக சம்மந்தமே இல்லை, ஆனாலும் பிரதர்ஸான். சரி அது நமக்கு எதுக்கு, எங்களை கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறானுங்க. உடனே ஜாங்கோ அவனுங்கிட்ட, அதோ மேலே நிற்கிறான் பாரு, அவனை அடித்து துவம்சம் பண்ணுங்கடா அப்படின்னு தமிழ் பட வில்லன் மாதிரி கத்துறான். Zoro நாமி ஊசுப்லாம் யாரா இவனுங்க, துருப்பு சீட்டா, அப்போ ஏதோ பயங்கரமான வேலை காட்டுறவங்களா இருப்பானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த Nyaban Brothers name பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தன் பேர் புச்சி, இன்னொருத்தன் பேர் ஷியாமு. அந்த புச்சின்றவன் கொஞ்சம் குண்டா இருக்கான், அந்த ஷியாமுன்றவன் ஒல்லியாக இருக்கான். இப்போ அந்த ஷியாம்ன்றவன் என்ன பண்ணுறான், ஜோரோவை பார்த்துட்டு ஒரே அழுக, ஐயோ அவன் பார்க்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், அவன் கூட போய் என்ன சண்டை போட சொல்கிறீங்க, என்னால் முடியாதுன்னு அழுகுறான். ஜாங்கோ அவனை முறைச்சி திட்டி போய் அவனை அடிடா அப்படின்றான். அந்த ஷியாமும் கதறி கதறி அழுதுகிட்டே Zoro கிட்ட ஓடி வரான். ச்சே அவனை பார்க்க எவ்வளோ பாவமாக இருக்குது, இப்படி அழுகுறான், அவனை போய் மிரட்டி சண்டைக்கு அனுப்புறானே அப்படின்னு நாமி ஃபீல் பண்ணிட்டுருக்கா. ஜோரோக்கும் அவனை பார்த்தா பாவமாக இருக்குது. Zoro சொல்கிறான், டேய் அப்படியே நின்றுடு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், கிட்ட வந்தால் கொன்றுவேன் சாலா அப்படின்றான். ஆனால் அந்த ஷியாம் நிற்காம அழுதுகிட்டே Zoro பக்கத்தில் வந்து டக்குன்னு சிரிப்பான். எஸ்ஜே சூர்யாவை விட சரியான ஆக்டிங், நல்லா க்ளோஸாக வந்து அவன் அட்டாக் பண்ணுறான். இருந்தாலும் Zoro சுதாரிச்சு அந்த அட்டாக்கை அவன்கிட்ட இருந்து ஒரு ஸ்வாடை யூஸ் பண்ணி தப்பிக்கிறான். அந்த ஷியாமுன்றவன் என்ன பண்ணுறான், ஜோரோவோட அந்த ரெண்டு ஸ்வாடை ஆட்டியை போட்டு தாவிடுறான். இதை பார்த்தா ஜோரோ அதை குடுடான்னு கேட்க அவன் தூக்கி அவனுக்கு பின்னாடி பக்கம் ஸ்லாப்பில் போட்டு உனக்கு வேணும்னா என்னை தாண்டி போய் எடுத்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு லுக் விடுவான் பாருங்க, வேற லெவலில் இருப்பான். ஜோரோ ஓடி போக ஷியாம் குறுக்கு வரான், ஒரே வெட்டு, அவ்வளோதான் சீவிட்டு போகிறான் அந்த ஸ்வாடை எடுக்க. பார்த்தா வெட்டு வாங்கின ஷியாமு ஒன்றுமே ஆகலை, அசால்ட்டாக வந்து ஜோரோ மேலே உட்காந்து அவனை அப்படியே லாக் பண்ணிடுறான். இப்போ ஷியாம் புச்சியை பார்த்து வாடா வாடா பண்ணி மூஞ்சி வாயா அப்படின்னு கத்த அந்த புச்சி சம்மர் சால்ட் அடிச்சு ஏர்ல பறந்து வரான். காலை நல்லா நீட்டிக்கிட்டு ஜோரோவோட மூஞ்சிக்கு நேரம் அவன் கால் இருக்கு. செம்ம ஹைட்ல இருந்து வேகமா வந்துட்டு இருக்கான். ஒரே அடி ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுது. ஜோரோ டக்குன்னு டாஜ் பண்ணி மிஸ் ஆகுறான். ஜோரோக்கு அல்ல இல்லை. அவனோட அந்த அட்டாக்கோட ஸ்ட்ரென்த்தை பார்த்து ஃபு, நம்ம மேலே பட்டு இருந்துச்சு உடம்புல இருக்கிற எல்லா எலும்பும் பவுடர் மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு ஜோரோ புரியுது. ஸோ அவன் ரொம்ப உஷாராகிறான். ஒருத்தன் அட்டாக் பண்ணுறான், இன்னொருத்தன் லாக் பண்ணுறான், இதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி போல அப்படின்னு ஜோரோ வந்து அந்த இடத்துல திங்க் பண்ணுறான். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோரோவை அட்டாக் பண்ணுறாங்க. பட் ஜோரோவால் ரொம்ப நேரம் சமாளிக்க முடியல. ஏன்னா ஜோரோ வந்து ஒரு த்ரீ ஸ்வாட் யூசர், அவனால் ஒரு ஸ்வாட் யூஸ் பண்ணி அவ்வளோ ஈஸியாக சண்டை போட முடியாது, அவனுக்கு அது வரல. ஸோ அவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இதை பார்த்த ஊசாப் ஜோரோக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு அவனோட ஸ்லிங் ஷாட்டை எடுத்து புஜ்ஜியை எய்ம் பண்ணி அடிக்கிறான். அதை ஜோரோ பார்த்து அவனோட உடம்புல வாங்கிக்கிறான். செம்ம வலி. அந்த டைமை யூஸ் பண்ணி அந்த புஜ்ஜி அண்ட் ஷியாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோரோவுக்கு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ண வயிற்று பக்கம் ரெண்டு சைடும் சரியான கோடு, ரத்தம் பிச்சுக்கிட்டு அடிக்குது. இதை பார்த்து நாமி ஊசாப்பை திட்ட ஊசாப் சொல்கிறான், என்னோட எய்ம் மிஸ் ஆகாது, ஜோரோ வாண்டடாக வந்து அந்த அட்டாக்கை வாங்கிட்டான், ஆனால் ஏன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறான். அப்போதான் நாமிக்கு புரியுது, ஒருவேளை அந்த அட்டாக் அவங்க மேலே பட்டிருந்தா அவங்களோட கவனம் நம்ம பக்கம் திரும்பியிருக்கும், ஸோ நம்ம உயிருக்கே இது ஆபத்து, அதுதான் ஜோரோ நம்மளை காப்பாற்றுறதுக்காக இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இப்போ நாமி அந்த ஸ்வாடை எடுத்து ஜோரோக்கு கொடுக்க ஓடுறான். கரெக்டாக ஜாங்கோ உள்ளே பூந்து நாமி ஷோல்டர்லேயே அந்த ஹிப்னாட்டிஸ் பண்ணுற ரிங்கை வச்சு ஒரு கோடு, ரத்தம் பிச்சுக்கிட்டு வருது, நாமியோட ஷோல்டர் காலி. இதெல்லாம் நடக்கும்போது கரெக்டாக கிளாடோர், அதாவது அந்த கேப்டன் கூரோ அங்கே வந்து நிற்கிறான். செம்ம கோபத்தில் அப்படியே பார்க்குறான். ஜோரோவை அட்டாக் பண்ணிட்டு இருந்த நம்ம மியாவ் பேண்ட் பிரதர்ஸ் வந்து குரோவை பார்த்ததும் கை கால்லாம் உதறுது. ஜாங்கோ கேப்டனை பார்த்தோன்னே அலறான், ஐயோ இந்த விஷயத்தெல்லாம் நான் எப்படி அவருக்கு சொல்லி புரிய வைக்க போகிறேன், வெயிட் பண்ணுங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஆனால் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஜாங்கோ அழுகுற நிலைமைக்கு போகிறான். உசாப் அண்டு ஜோரோ கிளாகடோரை பார்க்குறாங்க. அப்படி எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் லூஃபி அண்ட் நாமிக்கு என்னாச்சு, கிளாகடோர் என்ன பண்ண போகிறான் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த எபிசோட்ஸ் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வரும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். டாடா.